கர்த்தரின் சத்தம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறு வசனம் சொல்கிறது, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், அதிபதி தன் குமாரரில் ஒருவனுக்கு தன் சுதந்திரத்தில் ஒரு பங்கை கொடுத்தால் அது அவன் குமாரனுடையதாய் இருக்கும், அது சுதந்திர விதமாய் அவனுக்கு சொந்தமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிபதியாய் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த குமாரனுக்கும் ஒரு பங்கை கொடுக்கலாம். அடுத்த வசனம் சொல்லுகிறது, தன் ஊழியக்காரர்கள் ஒருவனுக்கும் தன்னுடைய சுதந்திரத்தில் ஒரு பங்கை கொடுத்தார், அது அவனுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பெற்றோர்களுடைய சம்பாத்தியங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு சொந்தமாக கூடிய ஒன்று. அதே பெற்றோர்கள் நினைத்தால் வேறு யாருக்கும் அதை தானமாக கூட கொடுக்க முடியும் என்பதற்கு ஆதாரமாக இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு சில சபைகளிலே நாம் பார்த்தால் தலைமை போதகர் அவர்களுடைய பிள்ளைகள் அவருடைய பங்காக இருந்து ஊழியங்களை செய்கிறவர்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஊழியக்காரர்களை கூட அவர்களுக்கும் ஒரு பங்கை கொடுக்கலாம் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் இது நடைமுறைக்கு இப்பொழுது சாத்தியமல்ல. எனக்கு தெரிந்த ஒரு ஊழியர் உண்டு. அவர் அங்கங்கே சபைகளை ஸ்தாபித்து, இது மூத்த மகனுக்கு, அது இளைய மகனுக்கு என்று பிரித்து கொடுத்து, எப்படி தொழிற்சாலைகளை அமைத்து கம்பெனிகளை பிரித்து கொடுக்கின்றார்களோ, விளைநிலங்களை சம்பாதித்து அந்த நிலம் அவனுக்கு, இந்த நிலம் இவனுக்கு, அந்த வீடு அவனுக்கு, இந்த வீடு இவனுக்கு, இப்படிலாம் பிரித்து கொடுக்கிறாங்களோ, ஊழியத்தையும் கூட நல்ல ஒரு பிழைப்பாக வைத்து கொண்டு வருமானத்துக்குரிய காரியங்கள். இப்போ பிள்ளைகள் அந்த அந்த கோயிலில் தான் நிறைய காணிக்க வருது, அதை மட்டும் ஏன் அண்ணாண்ட கொடுத்துட்டீங்க, இதுல எனக்கு இப்படிதான் அங்க பிரச்சனை. தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஒரு பங்கு பிள்ளைகளுக்கு ஊழியங்கள், அதே நேரத்துல உடன் ஊழியர்கள் இருக்கிறார், அவர்கள் மேலும் நம்ம கரிசனையோடு அவர்களுக்கும் ஒரு பங்கை கொடுத்து ஆதரிக்கணும்னு வசனம் சொல்லுது. கவனமாக செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவர் எங்களோடு பேச நம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் செயல்பட எங்களுக்கு பலன் தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.